Pandian stores சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். மீனா, ராஜி, தங்கமயில்னு மூணு பேரும் சேர்ந்து பாண்டியனோட பிறந்தநாளை ரொம்ப அழகாக வீட்டில் வச்சு கொண்டாடி இருக்காங்கன்ற விஷயம் இங்கே பழனி மூலமாக முத்துவேல் வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிய வர, இங்கே வடிவா இருக்கட்டும், குமாரோட அம்மா அப்பத்தான்னு எல்லாருமே சந்தோஷப்படுறாங்க. இங்கே உடனே வடிவு சொல்கிறாரு, என்னதான் இந்த நம்ம வீட்டில் உள்ளவங்கெல்லாம் பாண்டியன் மேலே தப்பு இருக்குன்னு சொல்லி இங்கே கோமதியவும் நம்ம பொண்ணு ராஜியவும் ஒதுக்கி வச்சு பாண்டியன் குடும்பத்தை எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்தினாலும் பாண்டியன் தன் குடும்பத்துக்காக என்னெல்லாம் செஞ்சிட்ருக்காரு, அதனால தான் அவரோட வீட்டுக்கு போன மருமகள்களும் மூணு பேருமே ஒத்துமையாக பாண்டியனுக்கு இவ்வளோ அழகாக பிறந்தநாளை கொண்டாடி இருக்காங்க. இங்கே பாண்டியனோட அரும் அருமை என்றைக்குமே இவங்க மூணு பேருக்கும் புரிய போகிறதே கிடையாது. அதே மாதிரி குடும்பத்தை எப்படி நடத்தணும்னு பாண்டியனை பார்த்தாவது இங்கே முத்துவேல், சக்திவேல், குமார்னு கற்றுக்கிட்டா நல்லா இருக்கும் அப்படின்னு வடிவு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. எப்பயும் போல் பாண்டியன் கடைக்கு போய் தன்னுடைய வேலையெல்லாம் பார்த்துட்ருக்க இங்கே பழனி ரொம்ப சந்தோஷமாக செந்தில்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. இதை பார்த்தா இங்கே பாண்டியனும் கடையில் மச மசன்னு நிற்காம வேலையெல்லாம் எம்பிட்டு கிடக்குது, நீங்கள் பாட்டுக்கு ஏதோ ஓரமாக நின்று பேசிகிட்டு இருக்கீங்களே, கொடுக்க வேண்டிய டெலிவரி எல்லாமே அப்படி அப்படியே இருக்குது, இந்த பொருள் எல்லாத்தையும் கொண்டு போய் டெலிவரிக்கு கொடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறாரு. பழனியும் செந்திலும் அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. இங்கே பாண்டியன் கடையில் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அவருடைய நெருங்கிய நண்பர் பாண்டியனை பார்க்கறதுக்காக வர பாண்டியன் ரொம்ப சந்தோஷமாக வாங்க வாங்க அப்படின்னு சொல்லி உபசரிக்கிறாரு. என்ன பாண்டியா எப்படி இருக்க, உன்னை பார்த்தே ரொம்ப நாள் ஆகுதேன்னு சொல்லி பேச ஆரம்பிக்கிறாங்க. ஆமாம், கடையில் வியாபாரம்லாம் எப்படி போகுதுன்னு சொல்ல, பரவாயில்லண்ணா இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா போயிட்டுருக்குது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது சரவணனோட கல்யாணத்தப்ப வந்த உன்னை பார்த்தது, அதுக்கப்புறமா உன்னை பார்க்க எனக்கு நேரமும் கிடைக்கல, ஆமாம் உன் பசங்க எல்லாரும் நல்லா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி விசாரிக்கும் போது இங்கே பாண்டியன் ரொம்ப பெருமையாக தங்கமயில், மீனா, ராஜியை பற்றி பேச ஆரம்பிக்கிறாரு. எல்லாரும் நல்லா இருக்காங்க, அது மட்டும் இல்லாமல் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்க மூணு மருமகளும் எனக்கு முப்பதாவது பிறந்தநாளை கொண்டாடியே ஆகணும்னு சொல்லி என் பேச்சை கூட கேட்காம அம்புட்டு அழகா என் பிறந்தநாளை கொண்டாடி அசத்திட்டாங்கன்னு அவங்கள பற்றி சொல்ல அவ்வளோ பெருமையாக இருக்குது எனக்கே. அது மட்டும் இல்லாமல் என்னதான் மற்ற என் ரெண்டு பையனும் எனக்கு பிடிக்காம கல்யாணத்தை செஞ்சுட்டு வந்தாலும் இங்கே ராஜியாக இருக்கட்டும் மீனாவாக இருக்கட்டும் குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி நடந்திருக்கிறாங்க. இங்கே சரவணனோட பொண்டாட்டி ஒரு படி மேலே போய் ரொம்பவே பொறுப்பான பிள்ளை. இப்படி பிறந்தநாளை கொண்டாட அரேஞ்ச் பண்ணது மட்டும் இல்லாமல் வீட்டு வேலை எல்லாத்தையுமே திறம்பட செஞ்சு ரொம்ப பொறுப்பாக நடந்துக்கிறா. இப்படி என் மூணு மருமகளும் எனக்கு கிடைச்ச வரம் தான் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது, பரவாயில்லப்பா, மருமக வீட்டுக்கு வந்த உடனே பிரச்சனைகள் மட்டும்தான் இருக்குன்னு சொல்கிற குடும்பத்தை தான் நான் பார்த்துருக்கேன். ஆனால் நீ என்னவோ உன் மருமக மூணு பேரையும் இப்போ இப்படி புகழ்ந்து பாராட்டி பேசும்போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. அந்த சமயம் இங்கே பாண்டியனோட நண்பர் பாண்டியன் கிட்ட, ஆமாம் உன் பையன்க எல்லாருமே வந்து கல்யாணம் முடிச்சிட்டாங்க, ரெஜிஸ்டர்லாம் பண்ணிட்டாங்களான்னு கேட்க, ஆமாம் கல்யாணம் முடித்த கையோட ரெஜிஸ்டர் செய்யணும்னு நினச்சேன், ஆனால் அதை பற்றி இன்னும் நான் யோசிக்கவே இல்லை, அப்படியே மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது, இல்லைப்பா அதை கையோட செஞ்சிரு அப்படின்னு சொல்ல அப்போ தான் பாண்டியனுக்கு ஞாபகம் வருது. இங்கே ராஜி கதிர் இங்கே செந்தில் மீனான்னு இவங்க கூட ரெஜிஸ்டர் பண்ணியிருப்பாங்க. ஆனால் நம்ம சரவணன் தங்கமயிலுக்கு நம்ம எதுவுமே ரெஜிஸ்டர் பண்ணலையே, கல்யாணத்தை கண்டிப்பாக அப்படி செஞ்சால் தானே நல்லது அப்படின்னு சொல்லுவாங்களே. பேசாமல் வீட்டுக்கு போன கையோட இங்கே நம்ம பையனுக்கும் இங்கே தங்கமயிலுக்கும் இந்த கல்யாணத்தை ரெஜிஸ்டர் பண்ணிடணும், அதுக்குண்டான ஏற்பாடெல்லாம் செய்யணும் அப்படின்னு யோசிக்கிறாரு பாண்டியன். அடுத்த நாள் எப்பயும் போல் எல்லாரும் வீட்டில் அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு இருக்கும்போது இங்கே பாண்டியனுக்கு ஞாபகம் வருது, இங்கே ரெஜிஸ்ட்ரேஷனை பற்றி பேசணும்னு சொல்லிட்டு கோமதியை கூப்பிட்றாங்க. உடனே கோமதியும் என்னங்கன்னு சொல்ல, ஆமாம் நான் சீக்கிரமாக இன்றைக்கி கடைக்கு கிளம்பணும், அதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை பற்றி பேச இப்போ தான் எனக்கு ஞாபகம் வந்தது. நம்மளுடைய சரவணனுக்கும் தங்கமயிலுக்கும் இன்னும் கல்யாணத்தை ரெஜிஸ்டர் பண்ணலைல்ல, அதுக்குண்டான ஏற்பாடெல்லாம் செய்யணும். முதல்ல சரவணனையும் இங்கே தங்கமயிலையும் கூப்பிடுன்னு சொல்ல வீட்டில் உள்ள எல்லாருமே அங்கே வந்து நிற்கிறாங்க. இப்படி பேசிக்கிட்டே இருக்காரு பாண்டியன். அந்த சமயம் இங்கே பாண்டியன் சரவணன் கிட்ட, ஏன் சரவணா உன் கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு மூணு மாதம் ஆகுது, இன்னும் ரெஜிஸ்டர் பண்ணவே இல்லையே, இதை பற்றி நீயாவது எனக்கு ஞாபகப்படுத்தியிருக்கலாம்ல. என் ஃப்ரெண்ட் என்னை பார்க்க வந்தான், பேச்சு வாக்கில் பேசிகிட்டு இருக்கும்போது தான் இதை பற்றி சொன்னான். அதனால் ஏன்பா மயில் உன்னுடைய ஐடி கார்டெல்லாம் கொடுப்பா, நாங்கள் அதுக்குண்டான ஏற்பாடை செய்யணும்னு சொல்ல, உடனே தங்கமயிலும் ஏதோ கல்யாணத்தை ரெஜிஸ்டர் பண்ணணும்னு சொன்னாங்க, ஆனால் அதுக்கு ஐடி கார்டெல்லாம் கேட்பாங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கலையே. அந்த ஐடி கார்டு மூலமாக நான் எங்கள் சரவணன் மாமாவை விட மூத்த பொண்ணுன்ற விஷயம் வீட்டில் உள்ள எல்லாருக்குமே தெரிய வந்துடுமே. இத்தனை நாள் எல்லாத்தையும் மறைச்சி மறைச்சி வச்சுருந்தேன், இப்போ என்னவோ மாமா இதெல்லாம் கேட்டுட்ருக்காங்களே, நான் என்ன சொல்லி சமாளிக்க போகிறேன்னு தெரியல அப்படின்னு இங்கே முழிக்கிறாங்க. உடனே கோமதியும், என்ன தங்கமயில் நாங்கள் என்னவோ வெறும் ஐடி கார்டு தானே கேட்டோம், அதுக்கு எதுக்கு இப்படி திரு திருன்னு முழிக்கிற, உள்ளே போய் எடுத்துட்டு வாமா, அதான் மாமா சொல்கிறாங்கல்ல, மாமா பேச்சுக்கு நீ என்னவோ எதுவுமே பேசாமல் அமைதியாக நிற்கிறியே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு பாண்டியனும், அட ஆமாப்பா நான் வேற எதையும் கேட்கலையே, உன்னுடைய ஐடி கார்டை தானேப்பா கேட்டேன்னு சொல்லும்போது, மாமா நான் உள்ளே போய் பார்க்குறேன் மாமா, இருக்குதா என்னன்னு தெரியல, ஒரு வேளை அம்மா வீட்டில் இருந்தாலும் இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது, முதல்ல இங்கே தேடிப்பாரு மயில், கிடச்சதுன்னா நல்லது தான் அப்படின்னு சரவணனும் சொல்கிறாங்க. இங்கே தங்க மயிலுக்கு தெரியும் என்கிட்ட தான் எல்லாம் இருக்குது, ஆனால் அந்த ஆதாரத்தெல்லாம் நான் காமிச்சேன்னா நான் கண்டிப்பாக வசமாக மாட்டிப்பேன். கல்யாணத்துக்காக எங்கள் அம்மா ஒரு பொய்யாவா சொல்லி வச்சுருக்காங்க, நான் ஒழுங்காகவே படிக்கல, நிறையா படித்ததா பொய் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நான் இங்கே சரவணன் மாமாவை விட பெரிய பொண்ணு, அந்த உண்மையை கூட மறைச்சிருக்காங்க. அது மட்டுமா, இங்கே கல்யாணத்துக்கு போட்ட அம்புட்டு நகையும் கவரிங்க, இதெல்லாம் எப்போ தெரிய வரப்போதோன்னு நானே பயந்துட்டு இருக்கும்போது இப்போ வேற கல்யாணத்தை ரெஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்னு வேற சொல்லிட்டு இருக்காங்களே, என்ன பண்ணன்னு ஒன்றுமே புரியலையே அப்படின்னு யோசிக்கிறாங்க தங்கமயில். வீட்டில் உள்ள எல்லாரும் தங்கமயில் அந்த ஐடி கார்டை கொண்டு வந்து கொடுப்பாங்கன்னு காத்துட்ருக்கும்போது இங்கே தங்கமயிலும் என்னன்னு சொல்கிறதுன்னு தெரியல, பேசாமல் அம்மா வீட்டில் தான் இருக்குது, இப்போதைக்கு என்கிட்ட இல்லைன்னு சொல்லி சமாளிக்க வேண்டியதான், வேற என்ன செய்யன்னு சொல்லிட்டு இங்கே வெறும் கையோட போன தங்கமயிலை பார்த்து, என்ன தங்கமயில் நாங்கள் உன்னை என்ன கொண்டு வர சொன்னோம், நீ அப்படியே வந்து நிற்கிறியே அப்படின்னு கோமதி கேட்க, உடனே இல்லை மாமா நீங்கள் சொன்ன மாதிரியே கா அந்த ஐடி கார்டு இருக்கான்னு தேடி பார்த்தேன், வீட்டில் இல்லை மாமா, ஒருவேளை அம்மா வீட்டில் இருக்கும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே பாண்டியன் சொல்கிறாரு, நீ உடனே உங்கள் அம்மாவுக்கு ஃபோன் போட்டு யார்கிட்டயாவது அந்த ஐடி கார்டை கொடுத்து அனுப்ப சொல்லுப்பா. என்னப்பா நீ இதெல்லாம் உங்கள் அம்மா வீட்டில் விட்டுட்டா வர்றது, இங்கே உன்கிட்ட இருந்தால் தானே நல்லது அப்படின்னு சொல்லும்போது, சரி மாமா அம்மாவை யார்கிட்டயாவது கொடுத்து அனுப்ப சொல்கிறேன், இல்லை அம்மாவையே கொண்டு வந்து கொடுக்க சொல்கிறேன் மாமா அப்படின்னு சொல்லிட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. இங்கே தங்கமயில் யோசிக்கிறாங்க, எங்கள் அம்மா வந்து அந்த ஐடி கார்டை கொடுத்தாலும் அதை பார்த்த உடனே தெரிஞ்சுப்பாங்களே, நான் சரவணன் மாமாவோட மூத்த பொண்ணு, எங்கள் அம்மா பொய் சொல்லி தான் கல்யாணம் பண்ணி வச்சுருக்காங்கன்னு எல்லா உண்மையும் தெரிய வந்துடுமே. என்ன பண்ணேன்னு தெரியல, முதல்ல இந்த விஷயத்த அம்மா கிட்ட சொல்லுவோம், அப்புறம் அம்மா என்ன முடிவெடுக்கிறாங்களோ பார்ப்போம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க தங்கமயில். அந்த சமயம் இங்கே ரூமுக்கு வந்த சரவணனும், என்ன தங்கமயில் பேசாமல் வரியா, நான் வேணா உங்கள் அம்மா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன், நீ வேணா உங்கள் அம்மா கிட்ட இருந்து அந்த கார்டெல்லாம் வாங்கிட்டு வா, நம்ம திரும்பி வந்துடலாம் வீட்டுக்கு, நான் வேணா உன்னை கூட்டிகிட்டு போட்டுமா அப்படின்னு கேட்க, வேண்டாம் மாமா, நான் அம்மாவுக்கு இப்போ ஃபோன் பண்ண தான் போகிறேன், நீங்கள் உங்கள் வேலைக்கு கிளம்புங்க, நானே அம்மாவை கொண்டு வர சொல்கிறேன் மாமா அப்படின்னு சொல்லி இங்கே சரவணனுக்கு டிஃபனெல்லாம் எடுத்து வச்சு வேலைக்கும் அனுப்பி வச்சிடுறாங்க தங்கமயில். அதுக்கப்புறம் யாருக்குமே தெரியாமல் ரூமில் இருந்த தங்கமயில் அழுதுகிட்டே அவங்க அம்மாவுக்கும் ஃபோன் பண்ணுறாங்க. தங்கமயில் ஃபோன் பண்ணுறதை பார்த்த பாக்கியம் உடனே, மாப்பிள்ளை இன்னும் வேலைக்கு கூட கிளம்பியிருக்க மாட்டாரு, ஆனால் இம்புட்டு காலையிலேயே இங்கே தங்கமயில் எதுக்காக ஃபோன் பண்ணுறான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை எடுத்த பாக்கியம், என்ன தங்கமயில் என்னாச்சு அப்படின்னு கேட்கவும் இங்கே தங்கமயில் அழுதுகிட்டே, நான் வசமாக மாட்டிக்கிட்டேமா, எல்லாத்துக்கும் காரணம் நீ சொன்ன பொய் தான் அப்படின்னு ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கு பாக்கியமும், ஏய் என்னடி சொல்கிற, என்ன வசமாக மாட்டிக்கிட்டேன்னு சொல்றியே அப்படின்னு கேட்க, வேற என்னம்மா, உனக்கே தெரியும் நான் சரவணன் மாமாவை விட ரெண்டு வயசுக்கு மூத்த பொண்ணு, இதெல்லாம் மறைச்சு தானம்மா நீ கல்யாணம் செஞ்சு வச்ச, இப்போ வரைக்கும் அந்த வீட்டில் உள்ள யாருக்குமே தெரியாது நான் மூத்த பொண்ணுன்னுட்டு, அது மட்டும் இல்லாமல் என் வயசு ரொம்பவே அதிகம்னுட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக இந்த கல்யாணத்தை செஞ்சு வச்சிருக்கவே மாட்டாங்க. இப்போ என்னடானா என் மாமா இந்த கல்யாணத்தை ரிஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்லி என்னுடைய ஐடியெல்லாம் கேட்குறாங்கம்மா, அதை மட்டும் கொடுத்துட்டேன்னு வச்சுக்கியேன், என் வயசு என்ன, நான் மாமாவை விட எத்தனை வயசு மூத்தவன்று எல்லாத்தையும் கண்டுபிடிச்சிருவாங்க. அப்புறம் சரவணன் மாமாவை கேட்கவா செய்யணும், சும்மா விடவே மாட்டார். ஏற்கனவே ஒரு தடவை என்கிட்ட பேசிகிட்டு இருக்கும்போது மூத்த பொண்ணெல்லாம் கல்யாணம் செய்ய எனக்கு பிடிக்கவே இல்லை, நீ என்னை விட சின்ன பொண்ணுன்னு தான் நான் இந்த கல்யாணத்துக்கே ஒத்துக்கிட்டேன்னு என்கிட்டயே சொன்னார் தெரியுமா. அப்படி இருக்கும்போது எனக்கு ரொம்ப பயமாக இருக்குமா. இப்போ கண்டிப்பாக அந்த ஐடி வேணும்னு கேட்டதால் இப்போ என்கிட்ட இல்லை, எங்கள் வீட்டில் எங்கள் அம்மா கிட்ட இருக்குன்னு சொன்னேன். அதுக்கு உடனே பாண்டியன் மாமாவும் உங்கள் அம்மா கிட்ட இந்த விஷயத்தெல்லாம் எடுத்து சொல்லி உடனே யார்கிட்டையாவது கொடுத்து அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் என்ன செய்யறதுனே தெரியலம்மா அப்படின்னு சொல்கிறாங்க தங்கமயில். அதுக்கு உடனே பாக்கியம், ஏ தங்கமயில், நீ பாக்கியத்தோட பொண்ணு, இதுக்கெல்லாம் அசரவே கூடாது. அப்படியே அவங்க கேட்டா வீட்டிலேருந்து வரும்போது நான் கொண்டு வந்தேன் எங்கேயோ காணாமல் போயிருச்சுன்னு சொல்ல வேண்டியதானடி. நீ என்னவோ வீட்டில் இருக்கு அங்கே இருக்கு இங்கே இருக்குன்னு எதுக்காக இப்படி மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்கணும்? தெளிவாக சொல்லிடு, எங்கேயோ போயிருச்சு இப்போ என்கிட்ட இல்லை காணோம் அப்படின்னு சொல்லிடுடி. எங்கள் அம்மா கிட்ட கேட்டேன், எங்கள் அம்மா தேடி பார்த்தாங்க, இப்போதைக்கு வீட்லேயும் இல்லை என்கிட்டயும் இல்லைன்னு சொல்லிடு. இந்த பேச்சை இதோட விட்டுருவாங்க, புரியுதா இல்லையா? அதை விட்டுட்டு ஏதோ மாமனார் ஐடி ஐடி கார்டை கேட்டார், அதுக்கு நான் பயந்து போயிட்டேன்னு இப்படியா காலையிலேயே ஃபோன் பண்ணி அழுதுட்டு இருக்கிறது? நீ இருக்கிறது பாண்டியன் வீட்டில், அதுவும் மூத்த மருமகன்ற உரிமையோட அவங்க என்ன கேட்டாலும் அதுக்கு தகுந்த மாதிரி பதில் சொல்ல உனக்கு தெரியணும். இன்னும் எத்தனை வருஷம்தான் இப்படி என்கிட்டயவே ஃபோன் போட்டு அழுதுகிட்டே இருக்க போறியோ தெரியலன்னு சொல்லும்போது, உனக்கு என்னம்மா நீ அங்கே இருக்க, இங்கே வீட்டில் உள்ளவங்க என்னை ஒவ்வொரு தடவையும் ஏதாவது கேட்கும் போதெல்லாம் நான் மாட்டிக்க போறேனோன்னு பயந்து பயந்து நான் என்ன செய்யறதுனே தெரியாமல் நிற்கிறேன் தெரியுமா? உனக்கு என்ன, நீ பாட்டுக்கு ஈஸியாக சொல்லிடுவ, ஆனால் இவங்க முன்னாடி நின்று பதில் பேச என்னால் முடியலம்மா, இங்கே ஏற்கனவே நிறைய பொய் சொல்லியிருக்கோம், என்னைக்கு வசமாக மாட்ட போகிறோன்னு ஒவ்வொரு நாளும் பயந்துக்கிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. இதுக்கு பேசாமல் உண்மையவே சொல்லிடலான்னு கூட தோணுது தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்குடனே பாக்கியம், போ போய் உண்மையை சொல்லு, அப்புறம் நீ என்ன அங்கே சந்தோஷமாக மருமகன்ற உரிமையோடைய வாழுவ, மறுபடியும் இங்கே என் வீட்டில் தான் வந்து இருக்கணும். அதுக்கு பேசாமல் யோசனை பண்ணி புத்திசாலித்தனமாக நடந்துக்கிற வழியை பார்க்காம ஏதோ உண்மையை சொல்ல போகிறாளாம். நான் சொன்ன மாதிரி சொல்லு. அம்மாவுக்கு ஃபோன் பண்ணேன், அம்மா நல்லா தேடி பார்த்தாங்க, அம்மா வீட்லேயும் இல்லை, இங்கே என்கிட்டயும் இல்லை மாமா, இப்போதைக்கு இந்த ரெஜிஸ்டர் இதெல்லாம் தேவையில்ல, தள்ளி வச்சுருவோம், அதுக்கப்புறமா பார்த்துக்கலான்னு சொல்லி சமாளி, புரியுதா? இதுக்காகலாம் நான் உங்கள் வீட்டுக்கு வந்து அவங்கக்கிட்டலாம் பேச முடியாது, நீ தான் பக்குவமாக பேசி ஏதாவது பொய் சொல்லி உன் பாண்டியன் மாமாவை சமாளிச்சிட்டேன்னா வீட்டில் உள்ள யாரும் இனி இதை பற்றி பேசவே மாட்டாங்க. தங்கமயிலு, நான் தான் உனக்கு ஐடியா கொடுத்துட்டேன்ல, பேசாமல் நான் சொன்ன மாதிரியே செய் அப்படின்னு சொல்லிடுறாங்க பாக்கியம். இங்கே தங்கமயில் யோசிக்கிறாங்க, அம்மா சொன்னதும் சரிதான், இப்போதைக்கு வீ அங்கே அம்மா வீட்லேயும் இல்லை என் வீட்லேயும் ஐடி கார்டு இல்லைன்னு சொல்லிட்டேன்னா அப்புறம் என்ன செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. எப்படியாவது இப்போதைக்கு இங்கே பாண்டியன் மாமாவை சமாளித்தாலே போதும் அப்படின்னு யோசித்த தங்கமயிலும் இங்கே மாமா கேட்டாங்கன்னா அம்மா சொன்ன மாதிரியே சொல்லிட வேண்டிதான், இனி யாரும் என்னை பற்றி எதுவும் விசாரிக்க மாட்டாங்க கேட்க மாட்டாங்க அப்படின்னு சந்தோஷமாக இருக்காங்க. மத்தியானம் சாப்பிட வந்த பாண்டியனும், ஏன்பா தங்கமயிலு உங்கள் அம்மா கிட்ட இந்த விவரத்தெல்லாம் சொல்லி ஐடி கார்டெல்லாம் கொண்டு வந்து கொடுக்க சொல்லிட்டியாப்பா அப்படின்னு சொல்ல, தங்கமயில் வந்து மாமா இந்த விஷயத்தெல்லாம் சொன்னேன் மாமா, ஆனால் அம்மாவும் வீட்டில் தேடி பார்த்தாங்களாம், அங்கேயும் ஐடி கார்டு இல்லை, என்கிட்டயும் இல்லை மாமா, இப்போ என்ன செய்யனே தெரியல அப்படின்னு யோசிக்க, அப்படியாப்பா வேற என்ன செய்யறதுன்னு புரியலையே, மீனா கிட்ட சொன்னா இதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு சொல்லுவா, ஏன்னா அவள் அம்புட்டு படித்த பிள்ளை இல்லை அப்படின்னு சொல்லும்போது, என்ன அதான் காணோன்னு சொல்லிட்டோம், அதுக்கப்புறம் மீனா மூலமாக எப்படி ஐடி கார்டெல்லாம் எடுக்க முடியும், மீனாக்கு நிறைய படிக்க போயிட்டு இதெல்லாம் தெரியுமோ அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. உடனே பாண்டியனும் சரிப்பா நான் அப்புறமா இதை பற்றி பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுக்க போயிடுறாரு. சாயந்தரம் எல்லாரும் வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறமா பாண்டியன் வந்து சரவணன் கிட்டே சொல்கிறாரு, டேய் சரவணா, எப்படியாவது உங்கள் கல்யாணத்தை ரெஜிஸ்டர் பண்ணிடணும்னு நினச்சி தான் நான் வந்து தங்கமயில் கிட்ட ஐடியெல்லாம் கேட்டேன், ஆனால் ஐடியா அவங்க அம்மா வீட்லேயும் இல்லையா, இங்கேயும் தேடி பார்த்தா இல்லையா, இப்போ மேற்கொண்டு என்ன செய்யறதுன்னு ஒன்றுமே தெரியலப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கு மீனாவும், என்ன மாமா நீங்கள் இதெல்லாம் முன்ன மாதிரியே இல்லை மாமா, இதை ஆன்லைன்லேயே நம்ம எடுத்துடலாம், நான் வேணா உங்களுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்ல, உடனே தங்கமயில், என்ன மீனா நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் செய்ய வேண்டாம், அதான் காணாமல் போயிடுச்சுன்னு சொல்லியிருக்கேன்ல, நீங்கள் எதுக்கு எனக்கு உதவி செய்யணும், இப்போதைக்கு அந்த ஐடி கார்டு மூலமாக எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது, அப்புறமா நானே தேடி கண்டுபிடிச்சி எடுத்துக்கிறேன் மீனா, நீங்கள்லாம் எதுவும் செய்ய வேண்டாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே தங்கமயில் ரொம்ப பதட்டமாக பயந்துக்கிட்டே இதெல்லாம் பேசுகிறத பார்க்கும்போது மீனாவுக்கு ரொம்ப அதிகமாக தங்கமயில் மேலே சந்தேகம் வருது. அன்னைக்கு என்னடானா அக்கா தயங்கி தயங்கி மாமா முன்னாடி பேசிகிட்டு இருந்தாங்க, அப்போவே சந்தேகம் வந்துச்சு. இப்போ அதிகமாக பயப்படுறத பார்த்தா இவங்க ஒரு வேளை ஏதாவது தப்பு செஞ்சுருக்காங்களா, அதனால தான் இந்த ஐடி கார்டை நம்ம வீட்டில் உள்ள யாரும் பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அப்படின்ற மாதிரி சந்தேகப்படுறாங்க மீனா.
ஏதோ ஒரு உண்மையை தங்கமயிலக்கா மறைக்கிறாங்க, என்ன ஏதுன்னு தெரியல. ஆனால் உண்மை வெளியில் வந்துச்சுன்னா கண்டிப்பாக வசமாக பாண்டியன் மாமா கிட்ட மாட்ட போகிறாங்க போல அப்படின்ற மாதிரி யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காங்க மீனா. உடனே இங்கே அடுத்த நாள் காலையில் கோமதி வேலையெல்லாம் முடிச்சுட்டு இங்கே சாப்பாடெல்லாம் கொடுத்துட்ருக்காங்க. இங்கே உடனே தங்கமயில் சொல்கிறாங்க, நான் அத்தை எங்கள் அம்மாவை போய் பார்த்துட்டு வரட்டுமா? நான் வீட்டில் போய் தேடினா அந்த ஐடி கார்டு கிடைக்க வாய்ப்பு இருக்குது, நான் வீட்டுக்கு போயிட்டு வரேன் அத்தை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே மீனா யோசிக்கிறாங்க, ஐடி கார்டு இல்லைன்றாங்க, போய் தேடினா கிடைக்குன்றாங்க, ஒன்றும் புரிய மாட்டேங்குதே, இந்த மயிலக்கா என்ன சொல்ல வராங்களோ தெரியல, ஆனால் ஏதோ ஒரு பெரிய உண்மையை மறைக்கிறாங்கன்னு மட்டும் நல்லா தெரியுது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க இங்கே கோமதியும் பார்த்து பார்த்து நல்லா சீக்கிரமாக போயிட்டு வந்துருமா அப்படின்னு சொல்லி இங்கே தங்கமயில அனுப்பி வைக்கிறாங்க. உடனே மீனா ராஜிக்கிட்ட சொல்கிறாங்க, தங்கமயிலக்கா பேசுகிறதையும் அவங்க பயப்படுறதையும் பார்த்தா எனக்கு என்னவோ சந்தேகமாக இருக்குது, எந்த உண்மையை மறைக்கிறாங்கன்னு தெரியல, ஆனால் ஐடி கார்டை கேட்டதுலேருந்தே ரொம்ப பதட்டமாகவும் பயத்தோடையும் இருக்காங்கல்ல அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது இங்கே உடனே ராஜியும், ஆமாக்கா அந்த ஐடி கார்டை எடுக்கிறதுக்கு உதவி செய்கிறேன்னு நீங்கள் சொன்ன உடனே தங்கமயில் அக்காவோட முகத்தை பார்க்கணுமே, அப்படியே பயந்து போயிட்டாங்க. எனக்கு என்னவோ அந்த ஐடி கார்டு மூலமாக இந்த அக்கா ஏதோ ஒரு உண்மையை மறைச்சிருக்காங்கன்னு தெரியுது, அதை எப்படியாவது நாம தேடி கண்டுபிடிச்சோன்னு வச்சுக்கோங்களேன், என்னன்னு கண்டுபிடிச்சிடலாம். இப்போ தான் தங்கமயில் அக்கா வீட்டில் இல்லையே, அவங்க அம்மாவை பார்க்க போயிட்டாங்களே, பேசாமல் அவங்க ரூமில் போய் அவங்க பேக்கில் தேடினா இருக்கும்ல, அவங்க பர்ஸில் கூட அன்னைக்கு வச்சுருந்த மாதிரி தான் நான் பார்த்தேன். மாமாவுக்கு அந்த துணியெல்லாம் எடுக்க நம்ம போக போனப்பவும் ஹோட்டலில் இருந்தப்பவும் நான் பார்த்தேன், அவங்க பர்ஸில் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு ஐடி கார்டு இருந்துச்சு. ஆனால் ஏன் ஐடி கார்டு இல்லைன்னு அக்கா பொய் சொன்னாங்கன்னு தான் எனக்கும் இன்னும் புரிய மாட்டேங்குது. நீங்கள் சந்தேகப்படுற மாதிரி தான் எனக்கும் தங்கமயில் அக்கா மேலே சந்தேகமாக இருக்குது, பேசாமல் அவங்க பேக்கில் இருக்கான்னு பார்ப்போமாக்கா அப்படின்னு இங்கே ராஜி சொல்கிறாங்க. பாக்கியத்தை பார்க்க தங்கமயில் வீட்டுக்கு போகிறாங்க. வீட்டுக்கு போன உடனே இங்கே பாக்கியம் தங்கமயில் கிட்ட, வா தங்கமயில் சாப்பிட்றியா அப்படின்னு சொல்லி கேட்க தங்கமயில் எப்பயும் போல் அங்கே போய் புலம்ப ஆரம்பிக்கிறாங்க. போமா, நீ சொன்னியேன்னுட்டு அந்த வீட்டில் போய் கல்யாணம் பண்ணி போனதே எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. ஒவ்வொரு விஷயத்துலையும் கேள்வி கேட்குறாங்க. நான் என்னவோ அவங்க எல்லாரும் நல்லா இருக்கணும் சந்தோஷமாக இருக்கணும்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்சிட்ருக்கேன். ஆனால் ஏ அவங்க மூலமாக என்னை எப்படியாவது என்னை பற்றின உண்மை அவங்களுக்கெல்லாம் தெரிய வந்துருமோன்ட்டு நான் எப்படி பயந்து போயிருக்கேன். நீ என்னவோ சாப்பிட வரியான்னு கூப்பிட்றியேம்மா, அதனால் நான் சாப்பிட்டுட்டு தான் வந்தேன், எனக்கு ஒன்றும் வேண்டாம்மா அப்படின்னு சொல்ல, இப்படியே எத்தனை நாள்டே பயந்துட்டுருக்க போகிற? எல்லாருமே கல்யாணம் செஞ்சு வைக்கும்போது பொய் சொல்லாமல் கல்யாணத்தை பண்ணி வைக்கவே மாட்டாங்க. நான் மட்டும் என்ன இங்கே தே வேணும்னா பண்ணுனேன், ஏதோ நம்மக்கிட்ட பணம் இல்லை வசதி இல்லை, அதனால் பொய் சொல்லி கவரிங் நகையை தங்கம்னு சொல்லி ஏமாத்தினேன். நீ படிக்காதவன்னு சொன்னால் யாரடி மாப்பிள்ளை வந்து உன்னை ஓ ஏற்றுப்பாங்க? அதனால தான் நிறையா படிச்சிருக்கேன்னு சொல்ல போய் தான் இப்போ நல்ல ஒரு குடும்பத்தில் மருமகளாக இருக்கிற. இப்படி சின்ன சின்ன பொய்யை தானே சொல்லியிருக்கேன். உன் மாப்பிள்ளை மட்டும் என்ன நிறைய இடத்துல சம்மந்தம் பார்த்து பொண்ணு எதுவுமே கிடைக்காம போய் தானே நம்ம வீட்டில் வந்து பொண்ணு எடுத்திருக்காங்க. நீ எதையும் கவலைப்படாத, நீ எப்பயுமே பொறுப்பான மருமக அப்படின்னு பாண்டியன் நினச்சிட்ருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நாம் சொன்ன போய் வெளியில் வந்தாலும் நான் அவங்கள கேள்வி கேட்டு பிரச்சனையை அவங்க பக்கமாக திசை திருப்பிடுவேன், நீ கவலைப்படாத அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க பாக்கியம். அப்புறம் பாக்கியம் தங்கமயில் கிட்ட, ஆமாம் உன் மாமனார் வேற ஏதோ உன் கல்யாணத்தை பதிவு செய்யணும்னு சொல்லிட்டு அந்த ஐடி கார்டெல்லாம் வேணும்னு கேட்டாரே, அது என்னாச்சு அப்படின்னு சொல்ல, நீ சொன்ன மாதிரியே சொல்லியிருக்கேம்மா, இப்போதைக்கு சமாளிச்சிருக்கேன், ஆனால் எப்போ வசமாக மாட்ட போகிறோமோ தெரியல அப்படின்னு பேசிகிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் தங்கமயில் வீட்டில் இல்லைன்னு தெரிஞ்சுக்கிட்டு மீனாவும் ராஜியும் யாருமே இல்லாத நேரம் தங்கமயிலோட ரூமில் ஐடி கார்டு இருக்கா இல்லையா அப்படின்னு கண்டுபிடிக்கணும். அந்த தங்கமயிலக்கா ஏதோ ஒரு உண்மையை மறைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தங்கமயில் மேலே உள்ள சந்தேகத்தில் அதை தேட ஆரம்பிக்கிறாங்க. ஒவ்வொரு இடத்துலையும் தேடுறாங்க, எங்கேயுமே இல்லை. ஒருவேளை அக்கா உண்மையை தான் சொல்கிறாங்களோ, தங்கமயில் அக்கா மேலே வீணா நம்ம சந்தேகப்பட்டுட்டோமோ அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. இங்கே ராஜி உடனே ஓரமாக இருந்த தங்கமயிலோட பேக் எடுத்து பார்க்குறாங்க. உடனே இங்கே மீனாவும் ஆமாம் இந்த பேக்கில் இருந்தாலும் இருக்க நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி பேக்கில் ஒவ்வொரு இடத்தையும் பார்க்கும்போது அப்போ இங்கே தங்கமயிலோட ஐடி இருக்கிறத மீனா கண்டுபிடிக்கிறாங்க. கண்டுபிடிச்சது மட்டும் இல்லாமல் இதான் ஐடி இருக்குதே, அப்புறம் எதுக்கு தங்கமயில் அக்கா இப்படி வந்து இதெல்லாம் இல்லை வீட்டில் தான் இருக்குன்னு போய் சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த அது எங்கே போச்சுன்னே தெரியல, எங்கள் அம்மா வீட்லேயும் இல்லைன்னு ஏன் இப்படி அடுக்கடுக்காக போய் சொல்லணும், ஒன்றுமே புரியலையே அப்படின்னு சொல்லி அந்த ஐடி கார்டை என்ன ஏதுன்னு பார்க்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அப்போ தான் மீனா கண்டுபிடிக்கிறாங்க. ஐடி கார்டில் இருக்க அவங்களுடைய பிறந்த தேதியவும் வருஷத்தையும் பார்த்துட்டு இங்கே சரவணன் மாமாவை விட இந்த தங்கமயில் அக்கா மூத்தவங்க, அதனால தான் ஒருவேளை இந்த உண்மை தெரிஞ்சிடக்கூடாதுன்னு இந்த ஐடி கார்டும் இல்லைன்னு சொல்லி பொய் சொன்னாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு, அதான் ஐடி கார்டு இருக்குல்ல வீட்டில் எல்லார்கிட்டையும் காட்டுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மீனா எடுத்துகிட்டு போகிறாங்க. சாயந்தரம் எல்லாருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. தங்கமயிலும் அவங்க அம்மாவை பார்த்துட்டு வீட்டுக்கு வந்திருக்காங்க. ஆனால் மீனா ராஜிக்கிட்ட அவங்க ஐடி கார்டு இருக்குன்ற விஷயம் தெரியாததுனால அவங்க எப்பயும் போல் கிச்சனில் போய் வேலை எல்லாத்தையுமே செஞ்சிட்ருக்க இங்கே உடனே சரவணன் கேட்குறாரு, ஏன் தங்கமயில் உங்கள் அம்மா கிட்ட மறுபடியும் ஃபோன் பண்ணி கேட்டியா, இங்கே தொலைஞ்சு போச்சுன்னு சொன்னியே உன் ஐடி அதெல்லாம் கிடச்சிருச்சா அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை மாமா அதெல்லாம் கிடைக்கல, வீட்டில் கூட போய் நானும் தேடி பார்த்தேன் மாமா, இப்போதைக்கு எதுக்கு ரெஜிஸ்டர்லாம் பண்ணணும், அதான் எல்லாரையும் கூப்பிட்டது, எல்லாரும் முன்னாடியும் தானே நம்மளுக்கு கல்யாணம் நடந்திருக்கு, இதெல்லாம் அவசியமா என்ன அப்படின்னு சொல்லி பேசும்போது உடனே மீனா சொல்கிறாங்க, என்ன தங்கமயிலக்கா உங்கள் ரூமில் இருந்து இந்த ஐடி கார்டை எடுத்தேன், ஆனால் ரூம்லேயும் இல்லை எங்கள் அம்மா வீட்லேயும் இல்லை, அங்கே போய் தேடினேன் இங்கே போய் தேடினேன்னு எதுக்காக இப்படி பொய் சொல்லிக்கிட்டே இருக்கீங்கன்னுட்டு தங்கமயிலோட அந்த ஐடியை எல்லாரும் முன்னாடியுமே காட்டுறாங்க. இதை பார்த்த தங்கமயிலும் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ என் ரூமில் இருந்த இந்த கார்டை பற்றி கண்டுபிடிச்சிட்டாங்களோ அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது உடனே சரவணன் மீனா அதை கொஞ்சம் கூட அப்படின்னு சொல்லி வாங்கி பார்க்குறாங்க. நானே இம்புட்டு நாள் இதை பார்க்கவே இல்லை, எப்பயுமே இதை தங்கமயில் என்கிட்ட காட்டினதும் கிடையாது. நாங்கள் ஊருக்கு போயிருந்தப்ப கூட அங்கே ரூம் எடுத்து தங்கினதுக்கு என்னுடைய கார்டை தான் கொடுத்து நான் வந்து அங்கே தங்கவே செஞ்சேன். அப்போ கூட தங்கமயில் இந்த கார்டை தரவே இல்லை தெரியுமா அப்படின்னு சொல்லி அந்த கார்டை கையில் வாங்கின சரவணன் அதை எல்லாத்தையுமே பார்த்துட்டு உடனே அதிர்ச்சியில், ஏ தங்கமயில் என்னது இது, நீ என்னை விட மூணு நாலு வயசு மூத்தவளா அப்படின்னு கேட்க உடனே கோமதியும், டேய் சரவணா என்னடா சொல்கிறேன்னு கேட்கும்போது, ஆமாம்மா இந்த கார்டில் அப்படி தான் இருக்குது, நீங்கள் சரியாக விசாரிக்கலையாம்மா, நான் என்னவோ தங்கமயில் என்னை விட சின்ன பொண்ணுன்னு நினச்சிதான் இந்த கல்யாணத்துக்கே ஒத்துக்கிட்டேன், இவ என்னை விட மூத்த பொண்ணுன்னு நினச்சிருந்தா தெரிஞ்சிருந்தா நான் கல்யாணமே பண்ணியிருக்க மாட்டேனேமா அப்படின்னு சொல்ல இங்கே பாண்டியனும் என்னப்பா சொல்கிற, நான் கேட்டதுக்கு அவங்க அம்மா இங்கே சரவணன் தம்பியை விட ரெண்டு மூணு வயசு சின்ன பொண்ணு தான் அப்படின்னு அவங்க அம்மா என்கிட்டயே சொன்னாங்களே, அதுக்காக தான் நானும் இந்த கல்யாணத்தை சரின்னு ஒத்துக்கிட்டேன் குடு அப்படின்னு சொல்லி அந்த கார்டை வீட்டில் உள்ள எல்லாருமே வாங்கி பார்க்குறாங்க.
அதுக்கப்புறமா தான் தெரிய வருது இங்கே தங்கமயில் வந்து வயசில் மூத்தவங்க அப்படின்ற விஷயம் மீனா மூலமாக எல்லாருக்குமே தெரிய வருது. இங்கே தங்கமயில் தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. இந்த விஷயத்த அம்மா பேசாமல் சொல்லியிருக்கலாம், அப்படி பொய் சொல்லி கல்யாணம் பண்ணி இப்போ நான் வந்து அவமானப்பட்டு நிற்க போகிறேனே அப்படின்னு சொல்ல பாண்டியன் உடனே தங்கமயில் கிட்ட, ஏன்பா தங்கமயில் இதெல்லாம் ஒரு விஷயம்னு இந்த உண்மையை போய் மறைச்சிருக்கீங்களேப்பா, இந்த சின்ன விஷயத்துல கூட நீங்கள் உண்மையை சொல்லாமல் இருந்துறீங்கன்னா அப்போ கல்யாணத்தில் நீங்கள் எவ்வளோ பெரிய உண்மையெல்லாம் வந்து மறைச்சிருப்பீங்க, ஏன்பா இப்படியெல்லாம் செஞ்சீங்க, நீ அப்போ த இங்கே சரவணனை விட ரெண்டு மூணு வயசு மூத்த பொண்ணான்னு கேட்க இங்கே அழுதுகிட்டே இங்கே தங்கமயிலும் ஆமாம் மாமா அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே மீனாக்கு ரொம்ப கோவம் வருது. ஏங்கா நீங்கள் இதெல்லாம் முன்னாடியே சொல்லியிருக்கலாமே, இப்படி கல்யாணம் செய்கிறது தப்பே இல்லைக்கா, ஆனால் நீங்கள் சொல்லியிருந்தா எந்த விதமான பிரச்சனையும் வந்திருக்காதேக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி நீங்கள் பொய்யெல்லாம் மறைக்க போய் தான் இப்போ ஒரு நாள் வெளியில் வரும்போது எல்லாரும் உங்கள் மேலே கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஏன் தங்கமயிலுக்கா இந்த விஷயம் தான் உங்களுக்கு முன்னாடியே தெரியுமே, அப்போ சரவணன் மாமா கிட்டேயாவது உங்களை விட நான் வந்து ரெண்டு மூணு வயசு மூத்த பொண்ணு தான் அப்படின்னு சொல்லியிருக்கலாம்ல, இவ்வளோ தூரம் எல்லாரும் உங்களை திட்டுற மாதிரியோ இல்லை உங்கள் இந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டு கோவப்படவும் மா மாட்டாங்கல்ல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இங்கே தங்கமயில் பதில் பேச முடியாமல் நிற்க உடனே சரவணன் கேட்குறாரு, ஏய் தங்கமயில் இந்த உண்மையை தான் மறைச்சியா, இல்லை இதுக்கு மேலேயும் உண்மைகள் மறைச்சிருக்கா? இந்த கல்யாணத்துக்காக நீயும் உங்கள் அம்மாவும் நிறைய பொய்களை வந்து சொல்லியிருக்கீங்க, நிறைய உண்மைகளை மறைச்சிருக்கீங்கன்னு இது மூலமாகவே தெள்ள தெளிவாக தெரிய வருது. என்ன தங்கமயில் அமைதியாக நிற்கிறேன்னு சொல்லி சரவணன் ரொம்பவே கோவமாக கேட்கும்போது தங்கமயில் அழுதுகிட்டே, எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க, நான் எந்த உண்மையும் மறைக்கல, எங்கள் அம்மா இப்படி உங்ககிட்ட பொய் சொல்லியிருக்காங்கன்றதே எனக்கு இப்போதான் தெரிய வந்தது அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. ஆனால் சரவணனுக்கு இங்கே வந்து நம்பிக்கையே இல்லாமல் தங்கமயில ரொம்பவே சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாரு.